Welcome to Rajiadith Homecook. Urad dal idli powder recipe, உளுந்து இட்லி பொடி ரெசிபி. வெள்ளை உளுந்து ஐநூறு கிராம், காஞ்ச மிளகா ஒரு இருபத்தஞ்சி காஞ்ச மிளகா, பூண்டு தோலோட ஒரு பத்து பல் இருக்கும், கருப்பு எள் ஒரு நாலு ஸ்பூன் இருக்கும், காயம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம், சால்ட் தேவையான அளவு, கருவேப்பிலை ஒரு மூணு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, மூணு கைப்பிடி இந்த அளவுக்கு ஒரு மூணு கைப்பிடி இருக்கும் கருவேப்பிலை அளவு. கருவேப்பிலை இன்னும் போகிறவங்க போட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்க்க ரொம்ப நல்லது தான். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து ஈரத்தன்மை இல்லாமல் எடுத்துக்கணும். கழுவி சுத்தப்படுத்தி காய வச்சு லைட்டாக வெயிலில் காய வைக்காமல் நிழலில் உலர்த்தி எடுத்துக்கலாம். நான் ஏற்கனவே நிறைய நல்லா வெயிலில் காய வைக்காமல் நிழலில் உலர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். ரஜினிக்கும் இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெள்ளை உளுந்தில் ஒரு இட்லி பொடி எப்படி செய்யணும்னு தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த உளுந்தை வறுத்துக்கலாம். எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுத்துக்கணும். இந்த உளுந்தில் இட்லி பொடி செய்யறதுக்கு வந்து ஏன்னா ஒவ்வொன்றும் வந்து இது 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 ஒரு தன்மையில் இருக்குது, இது கொஞ்சம் பொடியாக இருக்குது பார்த்தீங்களா. அதனால் ரெண்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு வறுக்கக்கூடாது, தனித்தனியாக தான் வறுத்துக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒன்று போல் வந்து அரைப்படும், ஒன்று வறுபட்டும் ஒன்று வ வறுபடாமல் இருக்கும். அதனால் வந்து ஒவ்வொன்றா தனித்தனியாக வறுத்து கருவேப்பிலை தனியாக வறுக்கணும், மிளகாத்தூள் தனியாக வறுக்கணும், பூண்டு தனியாக வறுக்கணும், எள்ளு தனியாக வறுத்துக்கணும், உளுந்து தனியாக வறுத்துக்கணும். இந்த பூண்டை வந்து எல்லா இந்த உளுந்தோடு சேர்த்து வறுத்துக்கலாம், எள்ளோடு சேர்த்து வறுத்துக்கலாம். ஏன்னா பூண்டும் தனியாக வறுத்தோன்னா தோல் பா பாட்டு பாட்டாக கலக்கணும், தோல் பாட்டு பாட்டாக கலரக்கூடாது. அதனால தான் தோலே உரிக்கக்கூடாது. அப்படியே போட்டு நம்ம வந்து பதமாக வறுத்துக்கணும். ஃபஸ்ட்டு உளுந்து வறுத்துக்கலாம். உளுந்தை பாத்திரத்தில் போட்டுடலாம். உளுந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். உளுந்து கை விடாமல் வறுக்கணும். ஏன்னா கை வந்து நகர்த்திட்டோம்னா வறுக்க மாட்டோம்னா வந்து ஒரு பக்கம் வறுபட்டும் ஒரு பக்கம் வறுபடாமல் இருக்கும், சவுக்கு சவுக்குன்னு இருக்கும். கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கலாம். ஃபுல் ஸ்பீடும் வைக்கக்கூடாது ஸ்டவ்வில். இப்போ பூண்டையும் சேர்த்துக்கலாம். பூண்டு அப்போ தான் ஒன்று கூட வறுபடும். ஃபஸ்ட்டே போட்டிருந்தா இன்னும் நல்லா வறுபட்டுருக்கலாம். உளுந்து வறுபட்டுருச்சு, போதும் இந்த அளவுக்கு வறுத்தது. அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் வந்து பொறுபடும். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை வறுத்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா மொறு மொறுன்னு வறுபடணும். அதையும் ஸ்டவ்வை கூட்டிக்கக்கூடாது, கரெக்டாக வச்சு வறுத்தா போதும். இப்போ அதோடு சேர்த்து இந்த இருக்கிற பூண்டை எடுத்து போடலாம். பூண்டு இன்னும் வறுபட்டுருக்காது, வந்து பூண்டை எடுத்து போடலாம்.
பூண்டை தனியாக வறுக்கக்கூடாதுன்னு தான் இப்படி ஒவ்வொரு பொருளும் சேர்த்து வறுக்கணும்னு சொல்கிறேன். பூண்டில் பச்சைத்தன்மை இருக்கக்கூடாது, அதுவும் கரெக்டாக வறுபட்டுறணும். அப்படியே கிளற வேண்டியதான். கருவேப்பிலை வறுபட்டுருச்சு. நெக்ஸ்ட்டு காஞ்ச மிளகா வறுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி எள்ளு வறுத்துடலாம். எள்ளு கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அந்த ஈரத்தன்மை போகணும், அதெல்லாம் வந்து உப்பு நம்ம வறுத்து போடணும். அப்போ தான் பொடி கெட்டு போகாது. காயப்பொடி காயப்பொடி இந்த அளவுக்கு போட்டால் போதும். எள்ளு வந்து கொஞ்சம் வந்து லைட்டாக வந்து சூடாகி மொறு மொறுன்னு ஆனோடனே ஆஃப் பண்ணிடணும். கருவக்கூடாது எள்ளு, அப்புறம் டேஸ்ட் நல்லா இருக்காது. எள்ளு வறுபட்டுருச்சு. எள்ளு, காயம், உப்பு. நெக்ஸ்ட்டு நான் ஒன்றேன்னு வறுக்கன்றது காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா இருபத்தஞ்சி மிளகா சேர்த்துருக்கேன். இட்லி பொடி செய்கிறது தான் வெள்ளை உளுந்து வறுத்துருக்கேன். வெள்ளை உளுந்து, கருப்பு எள்ளு எல்லாம் சேர்த்து வறுத்தாச்சு. இந்த மிக்சியில் பொடி பண்ண வேண்டியதான். இந்த உளுந்தில் நம்மளுக்கு வந்து உடம்புக்கு பலம் கொடுக்கக்கூடிய சத்துக்கள் நிறையா இருக்குது. எலும்பு, தசை, நரம்புகளுக்கு ஊட்டம் கொடுக்கும். எலும்பு முறிவு, தசை முறிவு இந்த மாதிரி இருக்கும்போது இந்த உளுந்து சாப்பிடும்போது அந்த எலும்பு முறிவு பிரச்சனை வந்து குறைக்கூடிய தன்மை வந்து இந்த உளுந்து கொடுக்கும். இரத்தக்கட்டு, எலும்பு தசை முறிவு இந்த மாதிரிலாம் வரும்போது நம்ம வந்து இந்த உளுந்து வந்து சாப்பாட்டில் சாப்பிட்டுடலாம். அதே மாதிரி உடல் சூட்டை தணிக்கக்கூடிய தன்மை வந்து இயற்கையாகவே இந்த உளுந்து கொண்டு, ஏன்னா உளுந்துக்கு வந்து குளிர்ச்சி தன்மையுடைய உளுந்து உடம்புக்கு குளிர்ச்சி கொடுக்கும். இதய படபடப்பு, கொழுப்பு அதிகமாக இருப்பதை சரி பண்ணும். அதே மாதிரி கெட்ட கொழுப்பு நீக்கும், இதய நோய் வரவிடாமல் தடுக்கும். அதே மாதிரி கெட்ட கொழுப்பு குறைச்சி தொப்பை ஏற்படாமல் பாதுகாக்கும் இந்த உளுந்து. வெள்ளை உளுந்தில் இட்லி பொடிக்கு எல்லாம் வறுத்தாச்சு. கொஞ்சம் சூடு ஆறியாச்சு. இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம அரைக்கும் போதே உப்பு போதும் பார்த்துட்டு இன்னும் எக்ஸ்ட்ரா வேணால் கொஞ்சம் வேணால் போட்டுக்கலாம்.
உளுந்து சேர்க்குறது இடுப்பு எலும்புக்கு ரொம்ப நல்லது. எலும்புகளின் வலிமைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கு குளிர்ச்சி. உடல் சூடு உள்ளவங்க வந்து இந்த உளுந்தை வந்து இந்த மாதிரி பொடியாக செஞ்சு சாப்பிட்டு வரலாம். சாப்பாட்டில் வந்து எவ்வகையில் சாப்பிட சேர்க்கணும் போது வந்து இட்லிக்கு பொடி, தோசை பொடிக்கு இந்த மாதிரி அரைச்சி நம்ம சாப்பிட்டு வரலாம். அவ்வளோ நல்லது இந்த உளுந்து சேர்க்குறது. சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் எல்லாமே சாப்பிட்லாம். சின்னவங்களுக்கும் நல்லது, பெரியவங்களுக்கும் நல்லது தான் இந்த உளுந்து. இதில் காயம், கருப்பு எள், வெள்ளை உளுந்து, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பூடு எல்லாமே சேர்ந்துருக்கு. இட்லி பொடி அரைச்சாச்சு. உளுந்தில் செஞ்ச வெள்ளை உளுந்து செஞ்சுருக்கேன் இன்றைக்கி இட்லி பொடி. Urad dall idli podi ready ஆயிடுச்சு. Urad dall idli powder, வெள்ளை உளுந்தில் செஞ்ச இட்லி பொடி. இதில் கருவேப்பிலை நிறைய சேர்த்துருக்கனால தான் கொஞ்சம் வந்து கொஞ்சம் பச்சை கலர் தெரியுது. கருவேப்பிலை சேர்க்க ரொம்ப நல்லது தான் நம்மளுக்கு, எல்லாருக்குமே நல்லது தான். சும்மா வெறும் உளுந்து எள்ளு போட்டு வறுக்க வறுத்து அரைக்க விட இந்த மாதிரி கருவேப்பிலை போட்டு அரைக்க ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டில் எவ்வளோ கருவேப்பிலை இருக்கோ நம்ம சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு ஃப்ரெஷ் கருவேப்பிலை தான் சேர்க்கணும். ரொம்ப சே வந்து காய வச்சு மக்குன மாதிரி ஆன பிறகு சேர்க்கக்கூடாது. ஃப்ரெஷ்ஷாக வாங்கி வறுத்து பொடி பண்ணி நம்ம சா சாப்பிட்ணும். அதில் தான் வந்து டேஸ்ட் நம்மளுக்கு கிடைக்கும். கருவேப்பிலை ரொம்ப நாள் வந்து சேர்த்து வச்சதை நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணக்கூடாது. அதில் வந்து மக்குன ஸ்மெல் வந்துடும். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெள்ளை உளுந்து செஞ்ச இட்லி பொடி எப்படி செஞ்சு தெரிஞ்சுக்கலாம்.